இஸ்லாமிய பொருளாதாரம் இஸ்லாம் தாராளமாக உழைப்பதற்கு சொன்னாலும், நான்காவது பகுதி மற்ற மூணு என்ன தெரியும் தானே, ஞாபகப்படுத்துறேன் சரியா? பழைய மூணுக்குள்ள போயிடாம, இது நான் பெரிய மூணு விளங்கிட்டா மெயின் பாயிண்ட்ஸ்ல சொல்லிட்டு வரேன். அதுல பிரதானமான நாலாவது அதாவது பகுதி அப்படி என்னன்னு சொன்னால், இஸ்லாம் சட்டங்களை வகுத்தாலும் அதுக்கு ஆர்வமூட்டி இருந்தாலும் இஸ்லாம் எதை விரும்புது அப்படி என்று சொன்னால், இந்த உலகத்துடைய அனுபவித்தல், உலகத்தை தேடுதல், இதுல நீங்க ஹராத்துக்கு முன்னால ஒரு எல்லையை வச்சுக்கங்க என்பதை இஸ்லாம் விரும்புது. ஹராத்துடைய எல்லை இல்லை, எதுக்கு முன்னால? ஹராமுக்கு முன்னாலேயே ஒரு எல்லையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஹராமுடைய போர்டருக்கு என்ன செய்ய வேண்டாம், ஒரு எல்லை இருக்குதே, அந்த ஹிமா வரைக்கும் நீங்கள் போய்விட வேண்டாம். காரணம், அப்ப நீங்க பவுண்டரியில் இருக்கிறீங்க, எனி டைம் யூஷிக்கு ஐயர்த்த அபிஹி, அடுத்த எல்லையில நீங்க என்ன செய்யலாம், கால் வைக்கலாம். இதுக்கு இஸ்லாமிய அறிஞர்கள் சொன்ன பேர் தான் அல் வரா, பேணுதல். இஸ்லாமிய சில அறிஞர்களை வரியானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? பேணுதலானவர் அப்படின்னா ஹராத்தை விட்டு வாழ்ந்தவர். இன்றைக்கு ஹராத்தை விடுறதா பேணுதல். எங்கட சமுதாயத்தில் என்ன சப்ஜெக்ட்னா, ஹராத்தை விட்டாலே பெரிய பேணுதல். 5 டைம்ஸ் தொழுதாலே அவர் சஹாபி, அந்த லெவலில் தான் பிங்கலிக்குது சரியா? ஒருவர் இரவு முழுதா தொழுதாருன்னா அந்த ரிவாயத்துல சந்தேகம், ஏன் இவன் தொழுறல, அதனால அந்த ரிவாயத்துல சந்தேகம். அப்போ ஒருத்தர் 3 நாள்ல குர்ஆன் ஓதினாருன்னு சொன்னா அதுல சந்தேகம். எப்படி நம்ம வருஷத்திலே ஓதுறதுல இவன் எப்படி 3 நாள் ஓதிப்பா, ரிவாயத்துல எல்லாம் பிரச்சனையே. அவன் அவன் கண்ணாடி மாறி பார்த்து எல்லாத்தையும் என்னது பிரச்சனையாகி வச்சு. ஆனால் அந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் வர ஆக பேணுதலாக வாழ்ந்த சமுதாயம் என்றால் ஹராத்துக்கு முன்னால ஒரு எல்லையை வைப்பது, ஹராத்துக்கு முன்னால ஒரு எல்லையை வைப்பது, இது இஸ்லாம் விரும்புது, குறைச்சிக்கொள்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல இதாரத்துன் நபி, ரசூலுல்லாஹ்வோட நிர்வாகம் தனி அழகான நிர்வாகம். அவரவர்களுடைய மனநிலைக்கேற்ப ரசூலுல்லாஹ், இதுல வந்து சட்டம் இல்லையே, இதுல வந்து நீங்க தவிர்ந்தாகணும் சட்டம் இல்லை. அதனால ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா அதுக்கேத்த நபர்களுக்கு அதை சாய்ஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக இந்த பொருளாதார விஷயத்துல தக்லீல் என்ற பகுதியில் உச்சகட்டத்தை அடைஞ்ச நபித்தோழர் யாரு? குறைத்துல சும்மா சொல்லுங்க, எல்லா நபித்தோழரும் சொல்லிடாம பட்டியலா. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்ட்ட தான் சொல்றாங்க, அபூதர்ரே, எனக்கு உஹது மலை அளவுக்கு தங்கம் இருந்தாலும் அடுத்த நாள் விடுகின்ற பொழுது எதுவும் என்கிட்ட இருக்கக்கூடாது, எல்லாமே நான் தர்மம் என்ன செஞ்சிருவேன். ஒரு விதத்துல 3 நாள் என்ன செய்யக்கூடாது, கழியாது, எல்லாமே நான் தர்மம் செஞ்சிருக்கணும். இல்லா தீனாரன் அர்சுதுஹு லிதைனி, ஒரு தெய்னுக்காக, ஒரு கடனுக்காக நான் வைத்திருக்கக்கூடிய ஒரு தீனாரை தவிர மற்ற எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கணும், செலவழித்திருக்க வேண்டும் என்றார். இப்ப அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல வச்சு ரசூலுல்லாஹ் வந்து பௌர்ணமி நாள் ஒன்றில் நடக்கிற டைம்ல அவருக்கு பின்கால என்ன செய்றாங்க, போற நேரத்தில் ரசூலுல்லாஹ் இதை சொன்னார்கள். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதுல ஒரு தஸ்தீத் காட்டினார் மக்களுக்கு மத்தியில். கடைசியில் எந்த அளவுக்கு அவர் அதாவது ரபுதா என்ற பகுதிக்கு ஒதுக்கப்படுகின்ற அளவுக்கு என்ன செஞ்சார், அந்த சப்ஜெக்ட் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்தில் ஒரு பாதிப்பாக வந்த செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே ரசூலுல்லாஹ் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளவு பேணுதலை தஹம்முல் சுமக்கக்கூடிய ஆற்றலை கண்டார்கள். அதை அவங்ககிட்ட என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற பகுதியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இன்னும் சில நபித்தோழர்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா துபாயிஊனி, எனக்கு பையத் செய்ய மாட்டீங்களான்னு கேட்டாங்க. அப்படின்னா என்ன, மற்ற சஹாபாக்களை பையத் செய்ய வேணாம்னாங்களா, அல்லது இது இஃப்தியார் பை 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 உள்ள என்னது இஃப்தியாரியா, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் இது கடமை இல்லை. என்ன காரணமாக ரசூல் அப்படி கேட்டாங்கன்னா, யாருக்கு தாங்குற சக்தி இருக்குதோ அவங்களுக்கு. மக்களிடத்தில் நான் எதையும் கேட்க மாட்டேன் என்று பையத்து செய்யுங்கன்னா நிறைய பேர் முன் வரவே இல்லை. ஒரு சிலர் முன் வந்தாங்க, பையத் செஞ்சாங்க ரசூலுல்லாஹ்கிட்ட. கடமை இல்லை, அதுக்கு முன்னால எல்லாம் வச்சுக்கிறது, கேட்கிறது அனுமதி, கேட்கிறது தேவை இருந்தா கேட்கிறது அனுமதி, எல்லாம் வச்சுக்கிறாங்க. அதன் அறிவிக்கிற நபித்தோழர் சொல்றாரு, அவர்களில் சிலரை நான் கண்டிருக்கிறேன், ஒட்டகத்திலிருந்து சாட்டை கீழே விழும், அதை வேலைக்காரன் எடுத்து கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க, எடுப்பாங்க, கேட்க கூடாது என்ற ஒரே காரணமாக. ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, அல்லாஹ்வின் தூதர் கொஞ்சம் பொருளாதாரம் தேவைப்படும், ரசூலுல்லாஹ் பைத்துல் மாலிருந்து எடுத்து கொடுக்குறாங்க. போயிட்டாரு, செலவழிச்சிட்டு திருப்பி வராரு, பொருளாதாரம் தேவை, பொது சொத்து தான், அவருக்கு உரிமை உள்ளதான், ரசூலுல்லாஹ் எடுத்து கொடுத்தாங்க. மூணாம் முறை கேட்கிறார். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்க முந்தி ஒரு அட்வைஸ், கொடுக்க முந்தி ஒரு அட்வைஸ் பண்ணாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது இந்த சொத்து இருக்குதே, இது வந்து லஹுல்வத்துன் ஹதிரா, பசுமையானது, இனிமையானது, எடுத்துட்டே இருக்கிறது. யாரு ஒரு தாராள தன்மையோடும் தயாள குணத்தோடும் இதை வாங்குறாரோ பூரிக்க லஹூ ஃபீஹி, அவருக்கு பரக்கத் செய்யப்படும். யார் இஸ்ராஃபி நஃப்ஸின், கிடைக்கணும் என்ற ஒரு பேராசையோடு இதை அணுகுகிறாரோ லம் யுபாரக் லஹூ ஃபீஹி, அவருக்கு அதுல பரக்கத் செய்யப்பட மாட்டார். ஹக்கீம் இப்னு ஹிசாம் போனார் ஒரு முடிவோட, இதுக்கு பின்னாலனா யாரிடத்திலும் கேட்பதில்லை. இந்த அனுபவம் வந்து கசப்பான அனுபவம்னு சொல்லிடக்கூடாது, விரக்தியில முடிவெடுத்துட்டார் அப்படின்னு. அப்படி அல்ல, யாரு அந்த அட்வைஸ பண்ணினது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அட்வைஸ் பண்றாங்க, அவர் எடுக்கவே இல்லை. எந்த அளவுக்கு பிற்காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாட்சி நான் கொடுத்துட்டேன், இவர் வாங்கல என்றதுக்கு சாட்சியா இருந்துங்கன்னு சொல்ற அளவுக்கு என்னது அவருடைய ஹக்கு ஒன்று இருக்குது, அதை வாங்கலன்னு சொல்ற அளவுக்கு சாட்சி வைக்கின்ற அளவுக்கு ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்ன செஞ்சார், வாழ்ந்தார். இது சட்டமா? சட்டம் அல்ல. இதுக்கு பேர் தான் வரா, பேணுதல் என்ற எல்லை பகுதி. இதை வைத்துக் கொண்டால் என்ன லாபம் அப்படின்னு சொன்னால், எவனுக்கு பொருளாதாரத்தால எது கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது இல்லாமல் அவருக்கு அது கிடைக்கும். அதான் விஷயம். அதுக்கு பேர் இஸ்லாம் சொல்றது அல் கினா, கினன் நஃப்ஸ். என்ன பேர்? கினன் நஃப்ஸ், திருப்தி.
உலகத்துல பொருளாதாரத்துடைய பிரதான நோக்கம் என்ன? ஒன்றை செஞ்சு அதன் மூலம் நம்ம திருப்தி அடையணும். செய்யாமலே உங்களுக்கு செஞ்ச மாதிரியான திருப்தி வந்தா நோக்கம் ஒன்றுதான். நோக்கம் என்ன? ஒன்றுதான் என்பதை என்ன செய்ய நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். சிலருக்கு வந்து செயற்கையா வரும் சந்தோஷம். பணம் உண்மையா ஒருத்தனுக்கு கிடைக்குது, 50,000 ரியால் கிடைக்குது, சந்தோஷப்படுவான். இருக்கிற 50,000 ரியால் காணாம போகுது. காணாம போனா எங்கேயும் காணாம போகல, அவரோ ட்ரோயர்ல வச்சுட்டு தேடுறாரு. வச்சுட்டு என்ன செய்யறாரு? எங்கடா வச்சேன். அந்த நாள் ஃபுல்லா அவருக்கு எப்படி இருக்கும்? பதட்டத்தில் இருக்கிறார். திடீர்னு ட்ரோயரை திறக்கிறார், 50,000 ரூபாய்க்கு. அவர் எப்படி சந்தோஷப்படுவாரு? புதுசா ஒருத்தன் சம்பாரிச்சான் 50,000, அந்த சந்தோஷம் தான் அவருக்கு. ரெண்டு ஒன்று தான். ஆனா இது புதுசா அது பழசு. சந்தோஷம் என்ன? ஈக்குவல். ரெண்டு ஒரே சந்தோஷம் தான் அடைகிறாரு. புதுசா சம்பாதிக்கவும் இல்லை அவரு. ஆனா சந்தோஷத்தை ரெண்டு மூணு கொடுத்தீங்கன்னா கிடைக்கிற டைம் உண்டு, காணாம போயிட்டு திருப்பி கிடைச்ச டைம் உண்டு. ரெண்டு டைம் என்ன செஞ்சுக்கிறான்? கொடுத்துக்கிறான். எனவே கினன் நஃப்ஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் யுத்தத்தில் கிடைச்சதெல்லாம் பங்கிட்டு கண்டிக்கிறாங்க. கொஞ்சம் பேருக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, கொஞ்சம் பேருக்கு கொடுக்கல, கொஞ்சம் பேருக்கு ஒரு பக்கத்தை எட்டி பார்க்காத அளவு கொடுக்கல. மக்கள்ல கொஞ்சம் பேச்சு ஆரம்பிக்குது. சியூஃபுனா தக்துரு தமன், எங்களோட வாள்கள்லாம் ரத்தத்தில் இன்னும் ஆறல. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புதுசா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு என்ன செய்றாங்க? கொடுத்து கண்டிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஊர் பற்று வந்துட்டு ஒரு சிலர் பேசுறாங்க. ஒரு சிலர் சஹாபாக்கள் அப்படி விமர்சித்தான்னு சொல்லக்கூடாது, ஒரு சிலர் வணங்கிட்டா ஒரு சிலர் பேசுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அதை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னி லா உஅதி அக்வாமன், நான் சில மனிதர்களுக்கு கொடுக்கிறேன், லிமா அரிஃபு மின் ஜஸஇஹிம் வ வலஇஹிம், அவங்களுடைய பதட்டம் கிடைக்கலாட்டி அவங்க படுற பாடு இருக்குதே அதை தெரிந்து நான் கொடுக்கிறேன். வ அகிலு அக்வாமன் இலல்லாஹ், ஒரு சிலருக்கு அதே தேவை இருக்குது, அவர்களை நான் இறைவனிடத்தில் விட்டு விடுகிறேன். லிமா ஜஅலல்லாஹு ஃபீ குலூபிஹிம் மினல் கினா, அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கக்கூடிய திருப்தி போதும் என்ற அந்த பகுதி அது இவனுக்கு உணர இயலாது. யாருக்கு? வெளியில் உள்ளவர்களுக்கு அதை உணரவே இயலாது. சரியா? அந்த திருப்தியின் காரணமாக மின்ஹும் அம்ரிபுனு தகலப், அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அம்ரிபுனு தகலப் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் பேரை சொல்றான். அம்ரிபுனு தகலப் அதை கேட்டுட்டு சொல்றாரு, வல்லாஹி உலகம் முழுதும் எனக்கு இருந்தாலும் கூட இந்த வார்த்தைக்கு ஈக்குவலாக நான் வேற எதையும் எடுக்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. லிமா ஜஅலல்லாஹு ஃபீ குலூபிஹிம் மினல் கினா, அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஆக்கி இருக்கக்கூடிய திருப்தி, அந்த சாட்டிஸ்பேக்ஷனுக்காக அல்லாஹ் நான் அவளை விட்டுட்டேன். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அவர் சொல்றாரு, இது உலகத்துக்கு என்னது கிடைச்சிருந்தா கூட நான் என்ன செஞ்சிக்க மாட்டேன், சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். அந்த வார்த்தையில நான் அடைந்த சந்தோஷம். இதுக்கு பேர் என்ன? கினன் நஃப்ஸ். இதுக்கு பேர் கினன் நஃப்ஸ். அது அல்லாஹு தஆலா கொஞ்சமான பொருளாதாரத்திலும் ஆக்குவான், கூடுதலான பொருளாதாரத்தில் ஆக்குவான். இந்த ஹதீஸ் எல்லாம் வந்து கொஞ்சமான பொருளாதாரம் உள்ளவங்களுக்கு மட்டுமல்ல, அப்படி கொஞ்சம் பேர் இருக்கு. திருப்தியான ஹதீஸ் எல்லாம் வந்து ஏழை கொண்டு போய் சேர்த்துறது, பெருமையான ஹதீஸ் எல்லாம் கொண்டு போய் பணக்காரனை சேர்த்துறது. விளங்கிட்டா? அப்படி எதுவுமே இல்லை. பெரிய பணத்துள்ள இருப்பான், பற்று இல்லாம இருப்பான். இவனுக்கு ஒண்ணுமே இருக்காது, போற வார வண்டிக்கெல்லாம் ஏசிக்கிட்டு இருப்பான். இது அராத்துல உழைச்சதான் ஓடிக்கிட்டு அப்படின்னா என்ன, பொறாம கிடைக்கல அப்படி இருப்பான். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிலுன் முஸ்தக்பிர், வறுமையும் தான் பெருமையும் தான், அவன் நல்லா பார்க்க மாட்டான். எது? வறுமையும் தான் பெருமையும் தான். வறுமையா இருந்தா பெருமை அடிக்கப்படாது, பெருமை எப்பயும் அடிக்கக்கூடாது. ஆனா பெருமைக்கு உலக ரீதியா கொஞ்சம் தகுதி இருக்கிறேன்னா பொருளாதாரமா இருக்கணும். வறுமையும் தான் பெருமை. ஆயில் முஸ்தக்பிர் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் தஆலா பார்க்க மாட்டான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப எனவே இந்த கினா என்ற திருப்தி என்ற பகுதி அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், இருக்கிற நேரத்திலும் கொடுப்பான், இல்லாத நேரத்திலும் கொடுப்பான். அது அந்த பொருளாதாரத்தில் நீங்க நிக்கிறீங்களே ஒரு தூரமான எல்லையில, அந்த எல்லை பகுதி அதை என்ன செஞ்சிடும், நிறைவேற்றி விடும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு அபூ ஜாஃபர் அல் மன்சூர் அவர்கள் என்ன செய்றாங்க, ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்து அனுப்புறாங்க. பொருளாதாரம் கொடுத்து அனுப்பின உடனே அவர் அதை வானாண்டு திருப்பி அனுப்பிட்டார். அந்த நேரத்தில் அபூ ஹனீஃபா கிட்ட திருப்பி கேள்வி வருது. என்ன கேள்வி? நான் ஹதியா தந்து நீங்க எப்படி மறுப்பீங்க? இமாம் அபூ ஹனீஃபா, அதாவது மன்னர்கிட்ட இந்த கிஃப்ட் வாரதா இருந்தா என்னது, எடுத்தாலும் பரவாயில்ல கொடுத்தாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு இருக்காது அமௌண்ட். ஒரு 10-20 வருஷத்துக்கு என்ன செய்யலாம், நம்ம லைஃப் லாங்கில் அதை பயன்படுத்துகிற அளவில் தான் பெரிய கிஃப்ட் வரும், தங்கம், பொருளாதாரம். அப்போ அதனால நமக்கு அந்த தியாகம்ன்றது மிச்சம் கஷ்டமா இருக்கும். வீதியில வந்து ஒருத்தர் 100 ரூபா காண்றாரு, பாப்பார் என்ன மனிதனுக்கு என்ன வரும், நமக்கு ஏன் தேவையில்லாத வேலை, இதை வச்சு ஒரு வருஷத்துக்கு அறிவிச்சிட்டோன்னு போயிடுவார். இதே சப்ஜெக்ட் 1 லட்சம் ரியால காண்றாரு, கொஞ்சம் என்ன செய்வார், அறிவிச்சா என்ன ஐடியா வரும், ஏன் ரியால் பெருசு, கீழே உள்ளது என்ன 1 லட்சம் ரியால், அறிவிச்சா என்ன உரியம் வராட்டி நம்மளுக்கு ஒரு வருஷத்துல சொந்தம் தானே. இந்த கேள்வியெல்லாம் எப்போ வரும், பெருசாகிற நேரத்தில் வரும். அப்ப ஆரம்பத்தில் இருந்த தியாகம் எல்லாம் புறவு புற என்ன செஞ்சிடும், காணாம போறது. அதனாலதான் இல்லாத நேரத்தில் நம்மளுக்கு பெரிய தியாகம் எல்லாம் இருக்கு, இருந்தா அதை பாதுகாக்கிற எண்ணமெல்லாம் வரும். இமாம் அபூ ஹனீஃபாவுக்கு வந்து பெரிய தொகை. அந்த நேரத்தில் இமாம் அபூ ஹனீஃபா திருப்பி அனுப்புற கேள்வி வருது. அப்ப அவர் சொன்னாரு, உங்களிடமிருந்து எது வந்தும் நான் மறுத்ததில்லை, உங்களிடமிருந்து எது வந்தும் நான் மறுத்ததில்லை, இது பைத்துல் மாலுடைய சொத்து, அதான் மறுத்தேன்றார். எதிர சொத்து? பைத்துல் மாலுடைய சொத்து, அதனால் நான் வேண்டாம் என்று சொன்னேன்றாங்க. உண்மையிலே அவர் எடுத்திருந்தால் ஹராமும் அல்ல இமாம் அபூ ஹனீஃபாவுக்கு. அது யார் முடிவெடுக்க, ஹலீஃபா தான் என்ன செய்யணும், முடிவெடுக்கணும். அவருக்கு ஹராமும் அல்ல. ஆனால் அந்த சமுதாயம் இது போன்ற விஷயங்கள் இந்த கைகளை என்ன செஞ்சாங்க, தூரமாக்கி வைத்திருந்தார்கள் அப்படி என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மிக பிரதானமான கட்டம் எது என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது போராட்டம் நடக்கக்கூடிய கட்டம் இந்த நாலாவது பகுதி தான். நாலாவது பகுதி எது? நாங்கள் அது ஹராமாக இருந்தாலும் அது ஹலாலாக இருந்தாலும் அதை தவிர்க்க நினைப்பது, அதை தவிர்க்க நினைப்பது. ஒரு குறிப்பை சொல்லிவிட்டு அடுத்த பகுதிக்கு போகலாம்னு நினைக்கிறேன். என்ன குறிப்பு அப்படி என்று சொன்னால், இந்த பகுதியில இஸ்லாமிய எல்லையை தாண்டக்கூடாது.
இஸ்லாமிய எல்லையை தாண்டிங்கன்னா சூபித்துவம், அகீதா வழிகடலாம் அங்கதான் என்ன செய்யும் வரும். ஒரு சகோதரர் சொல்றாரு, நான் வந்து இந்த கிழிஞ்ச ட்ரெஸ்ஸுகள், தைக்கப்பட்ட ட்ரெஸ்ஸுகள் இதில் கொடுத்துட்டு தான் பஸ்ஸில் எல்லாம் போறது. காரணம் எனக்கு பணி வரணுன்றதுக்காக என்ன செய்றேன், நான் அப்படி போறேன்னு சொன்னார் ஒருத்தர். இப்போ பணி வருமா? இப்போ அவர் யார்ட்டையும் சொல்லாட்டி கூட ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இது எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கிறார், நான் அந்த ட்ரெஸ்ல ஏன் போறேன் தெரியுமான்னு என்னது சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்படி ஒருத்தர் சொல்லி கண்டிருந்தா அது எது வரும்? பணி வராது, என்ன வரும்? பெருமை வரும். அதான் இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, கிபிர் ரெண்டு வகை பெருமை. அல் கிபிருல் முத்தரஃபிய, இருக்கிறன்னு காட்டுறது. அல் கிபிருல் முத்தஹப், அதாவது முத்தஹஃபித் என்ன இல்லைன்னு காட்டுறது. இல்லைன்னு காட்டுறேன்னு எனக்கு அவ்வளோ பெருமை, இந்த மாதிரி ஆடம்பரம் வாழ முடியல, அந்த ஆசையெல்லாம் எனக்கு இல்லை. இதுவும் பெருமை தான், இதுவும் பெருமை தான். உனக்கு ஆசை இல்லை, நீ தியாகி, எனக்கு நான் என்னது அந்த மாதிரி தான் நான் வாழ்றேன், நான் வந்து என்ன எந்த கடையும் படாதவன், இப்படி சொன்னா ஒன்னும் இல்லைன்னு சொல்றாய். ஆனா நீ என்ன சொல்றாய்? பெருமை அடிக்கிறாய். இந்த பகுதி சூபித்துவம் உருவானதற்கான காரணம் இந்த பகுதியால், இதனால தான் சூபித்துவ பெருமை மற்றவர்களை இழிவா பார்க்கக்கூடிய நிலைமையெல்லாம் வந்துச்சு. ஹசனுல் பஸ்ரி, இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு நண்பரோட ஒரு இடத்துக்கு போறாரு. அங்க நல்ல ஒரு ட்ரிங்க்ஸ் வருது, நல்ல ட்ரிங்க்ஸ், நமக்கு ஃபாலூடான்னு வைங்களேன் உதாரணத்துக்கா, அப்ப அவர் பாலுதா கொடுத்து நினைச்சிடக்கூடாது. வருது, விளங்கிட்டா. வந்த நேரத்தில் எனக்கு வானாண்டார். இது போன்ற விஷயங்களை அனுபவிச்சுட்டு நாளை மறுமையில் அல்லாட்ட கேள்வி கணக்கு இல்லாம கேள்வி கணக்கு நான் கஷ்டப்பட வேண்டி வரும், வானாண்டார். தண்ணி வந்து நல்லா அடி குடி குடின்னு குடிச்சார், வழங்கிட்டா தண்ணியை நல்லா குடிச்சிட்டார். ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், நீங்க வந்து என்ன உண்மையிலேயே புறக்கணிக்கிறதா இருந்தா இதைத்தான் புறக்கணிக்கணும், எதை? தண்ணி. அதான் உங்களுக்கு நிறைய தேவை, அதான் உங்களுக்கு நிறைய தேவை. இது உங்களுக்கு இல்லாமலும் வாழலாம், இது இல்லாமலும் வாழலாம். எனவே உலகப்பற்றின்மை வேண்டாம் என்று சொல்வது ஹலாலை தவிர்ப்பது அல்ல என்ற அறிவும் இருக்கணும். ஹலாலை தவிர்ப்பது அல்ல, நான் ஹராமில் விழுந்து விடக் கூடாது என்பதற்காக நேரத்தோடு என்ன செய்யறேன், நின்று கொள்றேனே தவிர இருக்கிறவனை ஏளனமா பார்க்கிறதுக்கும் கீழ்த்தரமா பார்க்கிறதுக்கும் அல்ல பேணுதல். அதற்கெல்லாம் என்னது பேணுதல் என்பதை புரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேணுதலான லைஃபா செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா நபித்தோழர்களுக்கெல்லாம் என்ன செலக்ட் பண்றாங்க? நல்லா சம்பாதிங்க, உழைங்க, குடும்பத்துக்கு கொடுத்து வாழுங்க, நல்ல கை கொடுக்கின்ற கரமா இருங்க, எடுக்கின்ற கரமா இருக்காதீங்க அப்படி என்று தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க சொல்லி வந்தார்களே தவிர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே எந்த இடத்திலும் என்ன செய்யல, இதை திணிக்க முயற்சிக்கவில்லை என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த பிரதானமான 4 பகுதிகளை நாங்கள் பொருளாதார இஸ்லாமிய அடிப்படையில் நம்ம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால்